நம்மளுடைய கிச்சன் வேலைகளை துரிதமாகவும் ஈஸியாகவும் செய்கிறதுக்கு நிறைய kitchentips தான் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னன்றதை ஒவ்வொன்றா பார்த்துடலாம். இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுருந்தா இவ்வளோ கஷ்டப்பட்டோமே இது தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக நினைப்பீங்க. இந்த வீடியோவில் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போட்டுருங்க friends. Welcome to Harshi creative kitchen. இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 1, நம்ம பால் காய்ச்சும் போது யானை வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு பால் காய்ச்சத்துக்கு முன்னாடியே பால் யானத்தில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அது நல்லா கொதித்து வந்த பிறகு பாலை பிரித்து ஊற்றுங்க. இது போல் நம்ம செய்யும்போது பால் யானம் அடிப்பிடிக்கவே பிடிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாலை ஊற்றி வச்சுட்டு என்னையே பார்த்துருந்தா எப்படி? நீ பார்த்துட்டே இருந்தா நான் பொங்க மாட்டேன். நீ வேற வேலை இருந்தா பாரு, நான் பொறுமையாக தான் பொங்குவேன். அப்பாடா போயிட்டா. இனிமே நம்ம வேலையை காமிக்க வேண்டியதுதான். சீக்கிரம் பொங்கிடுவோம். இவன் நல்லா திட்டு வாங்கட்டும் அவங்க அம்மா கிட்ட. அச்சச்சோ, பொங்க போறேன் பொங்க போறேன் பொங்க போறேன், மேலே வரேன் மேலே வரேன். லா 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 லா. மேலே வந்துட்டேன், பொங்கிட்டேனே, பொங்கிட்டேன். நல்லா திட்டு வாங்க உங்க அம்மா கிட்ட. என்ன அடுப்பெல்லாம் வீணா போச்சா? நீ பார்க்காதப்ப பொங்கறது தான் என் வேலையே, சரியா? அச்சச்சோ, அடுப்பெல்லாம் வீணா போச்சு. இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இது மாதிரி நம்ம என்ன தான் நம்ம பாலை பார்த்து பார்த்து காய்ச்சினாலும் இந்த மாதிரி சில சமயத்தில் பொங்கிடும். அந்த மாதிரி பொங்காமல் இருக்கிறதுக்கு அந்த பாலில் கொதிக்க வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு பீங்கான் கப்பு இல்லைன்னா ஒரு சில்வர் கிண்ணம் ஏதாவது ஒன்றுத்த பாலுக்குள்ளே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பால் வந்து பொங்கி வராது. நம்ம என்ன தான் பெரிய யானமாக இருந்தாலும் சரி சின்ன யானமாக இருந்தாலும் சரி சிறுந்தியில் தான் வச்சுருப்போம். அப்படியும் அந்த பால் வந்து பொங்கி வழிஞ்சிடும் கீழே. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த கப்பு வந்து உள்ளே போட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே நல்லாவே இருந்துச்சு. பால் வந்து வெளியில் பொங்கி வராமல் யானத்துக்குள்ளேயே பாத்திரத்துக்குள்ளவே கொதிச்சுட்டு இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்கிறதுனால பால் கீழே பொங்கி வந்து ஊற்றி கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுற மாதிரி செஞ்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். டிப் நம்பர் 2, இந்த மாதிரி பேக்கெட்டில் இருக்கிற எண்ணெயை இந்த மாதிரி பாட்டிலில் நம்ம ஊற்றுறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவோம். அதுக்கு நம்ம பாட்டிலில் எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி அடியில் ஒரு தட்டு வச்சுப்போம். அதுக்கு மேலே இந்த பாட்டிலை வச்சுட்டு அந்த பாட்டிலுக்குள்ளே ஒரு டீஸ்பூனை இன்சர்ட் பண்ணிக்கோங்க.
இது நான் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தேன் மரச்செக்கு எண்ணெய் காலி ஆயிடுச்சு. அதில் நம்ம இப்போ இந்த எண்ணெயை ஃபில் பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதிரி பிரிச்சுட்டு ஊற்றும் போது நம்ம ஊற்றுற எண்ணெய் அந்த டீஸ்பூன் வழிக்காக உள்ளே போகும். கவர்லேருந்து நம்ம ஊற்றுற எண்ணெய் அந்த டீஸ்பூனில் பட்டு உள்ளே போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பவும் ப்ரெஷர் பண்ணிட்டிங்கன்னா வெளியிலலாம் எண்ணெய் சிந்திடும். அந்த மாதிரி இல்லாமல் அந்த டீஸ்பூனில் மட்டும் படுற மாதிரி பார்த்துங்க. இல்லைன்னா அந்த டீஸ்பூனை எடுத்துகிட்டு நம்ம ஊற்றும் போது அந்த டீஸ்பூனை அதுக்குள்ளே வச்சு பிடிச்சிக்கிட்டே ஊற்றினோம்னா அந்த டீஸ்பூன் வழிக்காகவே உள்ளே போகும். இந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம். ஃபனல் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி செய்யலாம். ஃபனல் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா சிரட்டையில் எந்த சிரட்டையில் ஓட்டை இருக்கோ அந்த சிரட்டை வழிக்காக கூட நீங்கள் ஊற்றலாம். இந்த மாதிரி நம்ம பேக்கெட்லேருந்து பாட்டிலில் ஊற்றும் போது வீடியோவில் காமிச்ச மாதிரி பாட்டிலுக்குள்ளே இன்சர்ட் பண்ண மாதிரி டீஸ்பூனை பிடிச்சிக்கிட்டு ஊற்றுங்க. சிரட்டை மூலமாக எப்படி எண்ணெய் ஊற்றுறதுன்றதை ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நம்ம பாட்டிலோட மேல் பாகத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதையும் நம்ம ஃபனல் மாதிரி யூஸ் பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. கீழே வச்சுருக்க தட்டு எதுக்குன்னா நம்ம ஊற்றும் போது எண்ணெய் கீழே சிந்திடுச்சுன்னா அந்த எண்ணெயை திருப்பி எடுத்து ஊற்றிக்கலாம். கீழே தரையெல்லாம் ஆகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது மாதிரி எண்ணெய் நம்ம பாட்டிலில் ஊற்றும் போதும் சரி, இல்லைன்னா நம்ம எப்பயாவது பாட்டில்லேருந்து எண்ணெய் ஊற்றி யூஸ் பண்ணும்போதும் சரி, நமக்கு எண்ணெய் மேலெலாம் சிந்தி ரொம்பவே பாட்டில் பிசு பிசுன்னு ஆகிடும். கழுவுறதுக்கும் நமக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி பாட்டில் மேலே ஒரு மாஸ்க்கை கட்டி விடலாம். அதாவது மாஸ்க்கை போட்டு விடுங்க. எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்களேன். இந்த மாதிரி நம்ம மாஸ்க்கை கட்டி விடுறதுனால நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது ஒரு க்ரிப்பாகவும் இருக்கும். அதே சமயம் பாட்டில்லேருந்து நம்ம எண்ணெய் எடுத்து யூஸ் பண்ணும்போது அதுலேருந்து வழியிற எண்ணெய் அந்த மாஸ்க்லேயே ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் நம்ம அந்த மாஸ்க் வேண்டாம்னா தூக்கி கடாசிலாம் வேறு மாஸ்க்கும் நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி பாட்டிலை நம்ம வாஷ் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம் வாங்க. டிப் நம்பர் 4, நம்ம பிஸ்கட் பேக்கெட் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த பிஸ்கெட் கவரை நம்ம தூக்கி போடுவோம். அந்த மாதிரி பிஸ்கெட் கவரை தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது என்னன்றதை பார்க்கலாங்களா? 10 ரூபாய்க்கு 3 வாழைக்காய் கொடுத்தாங்க. இந்த மாதிரி சீப்பாக இருக்கும்போது நம்ம வாழைக்காய் பஜ்ஜி, பொரியல், வறுவல் இந்த மாதிரி நிறைய செஞ்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த வாழைக்காவை எப்படி பார்த்து வாங்கணும்? நம்ம வாழைக்காவை வாங்கும்போது இந்த மாதிரி தட்டும்போது ஒரு மாதிரி டொக்கு டொக்குன்னு சவுண்டு கேட்கணும். இது வந்து பிஞ்சு வாழைக்காய். உங்களுக்கு வாழைக்காய் வாங்கணுன்ற பிகினர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் இந்த டிப்ஸு சொல்கிறேன். இந்த மாதிரி தட்டும்போது டொக்கு டொக்குன்னு சவுண்டு கேட்டுச்சுன்னா அது நல்லா முத்தி இருக்கும். அந்த மாதிரி வாழைக்காவில் நம்ம சிப்ஸு செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும்.
இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் வந்துருச்சு. இந்த வாழைக்காய் வந்து இன்னும் ஒரு நாள் வெளியில் இருந்தாலும் அது பழுத்து போயிடும். அந்த மாதிரி இருக்க வாழைக்காவை இந்த மாதிரி வாங்கின பிஸ்கெட் கவர், காலியான பிஸ்கெட் கவரை அது மேலே போட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா சுற்றி வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இந்த பழுக்கிற லெவலில் இருக்க இந்த வாழைக்காவே இந்த மாதிரி பிஸ்கெட் கவர் இல்லைனா வேறு எதுனா சாதாரண கவராக இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம நல்லா ரேப் பண்ணிவிட்டு மேலே ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுவிடுங்க. இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது இந்த வாழைக்காய் ஒரு வாரம் ஆனாலும் இதே நிலைமையில இருக்கும். இதை நீங்கள் உடனே யூஸ் பண்ண போகிறீங்க, ஃப்ரிட்ஜு இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த கிண்ணத்தில் இந்த வாழைக்காவை போட்டு வச்சுடுங்க. இது வந்து தினமும் தண்ணி வந்து மாற்றிடணும். ஃப்ரிட்ஜு இல்லாத போது இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணால் ஒரு 4 நாளைக்கு வாழைக்காய் வந்து நல்லாவே இருக்கும், பழுத்துலாம் போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி ஒரு டீஸ்பூனு இல்லைன்னா ஒரு கரண்டியை எப்போதும் நம்ம வச்சுருந்தோம்னா இன்ஸ்டண்ட்டான நம்மளுக்கு வலி போக்கியாக இருக்கும். அது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சுட்டு அதை எடுத்து நம்ம கை வலியோ கால் வலியோ இல்லை ஜுரத்துக்காக நம்ம ஏதாவது ஊசி போட்டு வந்தோம், ஏதாவது ஒரு வீக்கம் இருந்தாலோ அந்த இடத்துல இந்த டீஸ்பூனை இல்லைன்னா இந்த கரண்டியை நம்ம அந்த இடத்துல வைக்கும்போது அந்த வீக்கத்துக்கு ஒரு இதமாகவும் இருக்கும். அந்த வீக்கம் சீக்கிரமே குறைஞ்சி போகிறதுக்கும் வாய்ப்புண்டு. இதுவும் ஒரு நல்ல ஒரு டிப்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது போலவே நம்மளுடைய ஃப்ரீ டைமை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம். அது எப்படின்னா, இந்த மாதிரி நம்ம வெல்லம் வாங்கிட்டு வந்திருப்போம். அந்த வெல்லத்தை வந்து தேவையான போது இடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். அது மாதிரி இல்லாமல் நம்ம ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி கவரில் வச்சு நம்ம அதை திருவி எடுத்துக்கலாம். இந்த கவர்லேயே வச்சு ஏன் திருவுறோம் அப்படின்னா, சிலருக்கு வந்து அந்த வெல்லத்தை கையில் பிடிச்சி செய்யும்போது நம்ம கையில் இருக்க சூட்லேயே அந்த வெல்லம் வந்து உருக ஆரம்பிக்கும். நம்ம கையில் ஈரம் இருந்தாலும் இதே நிலமை தான் ஆகும். அதனால் அந்த கவரையே நம்ம சுருட்டி விட்டுட்டு வெல்லம் மட்டும் போதுமான அளவு வெளியில் தெரியிற மாதிரி வச்சு இந்த மாதிரி சீஸ் துருவுற அந்த கட்டையில் வச்சு நம்ம துருவி பாருங்கள். வெல்லம் அப்படியே பூ மாதிரி அப்படியே குட்டி குட்டியாக அழகாக உதிர்ந்து வரும். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்து வைக்கும்போது சின்ன சின்ன உருண்டையாகவோ இல்லை அதே அப்படியே கூட எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்மளுக்கு எந்த ஒரு பண்டம் செய்யும்போது, இனிப்பு பண்டம் செய்யும்போதும் டக்குன்னு ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டிலேருந்து வெளியில் போகிறோம், ஒரு நல்ல விஷயமா போகிறோம் அப்படின்னா காலை வேளைகளில் நம்ம வெளியில் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அளவு, சின்ன கோலி குண்டு அளவு வெல்லத்தை நம்ம வாயில் போட்டுட்டு போனால் நம்ம போகக்கூடிய அந்த விஷயம் வந்து நல்லபடியாக முடியும். அதுவும் ஒரு நல்ல ஒரு ஆன்மீக டிப்ஸாக இருக்கும். இந்த மாதிரி இந்த துருவன வெல்லத்தை இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு டைட்டாக மூடி வச்சிட்டோம்னா எறும்பும் அண்டாது. இந்த டிப்ஸும் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு அட்டகாசமான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.